ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புற்றுநோயை தடுக்கக்கூடியது, கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, நச்சுக்களை நீக்கக்கூடியது, மலச்சிக்கலை வெளியேற்றக்கூடியது, நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது, இரத்த உற்பத்தி அதிகரிக்கக்கூடியது, நம்மளோட எடையை வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடியது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதே போன்று இன்னும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது ஆப்பிள்னு சொல்லலாங்க. இந்த ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் அன்றாட லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுனால என்னென்ன நன்மைகள் நிறைந்திருக்கு, ஒவ்வொன்றுலேயும் என்னென்ன சத்துக்கள் நிறைந்திருக்குதுங்கிறத மிக தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஆப்பிளில் இருக்கக்கூடிய பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய நார்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பெக்டின்கிற அந்த நார்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல வந்து கொழுப்பு தங்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்கள் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஃபைட்டோ நியூட்ரியன்களும் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ரத்த சர்க்கரையோட அளவை வந்து பார்த்திங்கன்னா சீராக வச்சுக்கோங்க. அதாவது பிளட் சுகர் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டவும் செய்யாமல் குறைக்கவும் செய்யாமல் சரியான ஒரு அளவில் பராமரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு வரப்போ நம்ம குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இந்த மாதிரி புற்றுநோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதாவது புற்றுநோயை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பாக்டீரியாக்களோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா தடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த இந்த மாதிரி குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் இந்த மாதிரி புற்றுநோயை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த செல்கள் வந்து பார்த்திங்கன்னா அழிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆப்பிள் வந்து நம்ம டெய்லியும் ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுனால அந்த ஒரு ஆப்பிள்லேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்துக்கள், வாட்டர் கண்டென்ட் வந்து நம்ம உடலுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு தேவையான நீர்ச்சத்தில் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் நீர் சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து இந்த ஒரு ஆப்பிள்லேருந்து கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினாலு சதவீதம் ஃபைபர் கண்டென்ட்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு தேவையான ஃபைபர் கண்டென்ட்டில் பதினாலு சதவீதம் இந்த ஒரு ஆப்பிள்லேருந்து கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தோன்னா பிளட் ப்ரெஷரை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி நம்மளை வந்து இதய நோயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த ஃபைபர் கண்டென்ட் ஆப்பிளில் இருக்கக்கூடிய இந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து நம்ம இதய நோயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பத்து சதவிகிதம் டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா விட்டமின் சி சத்து வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி சத்தில் டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு ஆப்பிள்லேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த விட்டமின் சி சத்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தாக்காமல் அந்த நோய் தொற்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதாவது நோய் கிருமிகளை வந்து பார்த்திங்கன்னா அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிள் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வரப்போ நமக்கு இரு நமக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை தலைவலி வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு ஆப்பிள் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வரப்போ அந்த ஒற்றை தலைவலியில் வந்து நம்ம வந்து விடுபடலாம்னு சொல்லலாங்க. அந்த ஒற்றை தலைவலி வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நரம்புகளுக்கு எலும்புகளுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிள்லேருந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம டெய்லி ரெகுலராக நம்ம அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த apple வந்து டெய்லி ஒரு apple நம்ம எடுத்துக்கிறப்ப நம்ம ஊட்டச்சத்துக்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து நார்மலாகவே கிடைக்குதுன்னு. ஸோ நம்ம இந்த apple வந்து நம்ம டெய்லி சாப்பிட்றப்ப நம்மளோட இதயத்தை வந்து மிகவும் பல மடங்கு பலமாக வச்சுக்கிறதுக்கும் இதயத்தில் வந்து நல்ல பிளட் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்குமே இந்த apple வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரிழிவு நோயாளிகள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நீரிழிவு நோயாளிகளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் ஒரு apple நம்ம சாப்பிட்டுட்டு வரப்போ அந்த நீரிழிவு பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து முழுசாக விடுபடுறதுக்கு இந்த apple வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் இருப்பாங்க. அதாவது எடையை குறைக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த apple வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரப்போ நம்ம எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா எந்த நோயுமே நம்மளை அண்டாமல் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. மலச்சிக்கல் ப்ராப்ளம் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மோஷன்ஸ் நல்லா போகலை அப்படின்னாலும் இந்த apple வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம ரெகுலராக apple சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வந்து நார்மலாக போகிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம குடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் சைடில் படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று வந்து பார்த்தோன்னா நம்ம குடலில் வந்து பார்த்தோன்னா நல்ல பாக்டீரியாக்களோட அளவை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம உடலில் வந்து நன்மை பயக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாக்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தன்மை வந்து ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இதே போன்று இந்த apple வந்து பார்த்தோன்னா நம்மளை கண் பார்வையோட திறனை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மையும் வந்து பார்த்தோன்னா இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீக்கப்பட்டு நம்மளோட கண் பார்வை திறனை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பித்தப்பை கற்கள்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கற்களை வந்து கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம டெய்லியும் அன்றாட உணவில் apple நம்ம வந்து எடுத்துகிட்டு வரப்போ பித்தப்பையில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் வந்து கரைச்சி வெளியேற்றப்படும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நம்மளால் டெய்லியும் எடுத்துக்க முடியாட்டியும் ஒன்று விட்டு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கவும் கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இதே போன்று வந்து பார்த்தோம்னா இந்த apple வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்தோம்னா நம்மளோட மூளையோட செயல்திறன் வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லலாங்க. நம்மளோட மூளையை வந்து நல்லா பிரிஸ்காகவும் ஆக்டிவாகவும் புத்துணர்ச்சியோடையும் வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த apple வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. நம்ம வாயில் இருக்கக்கூடிய சில நச்சுக்களை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த ஆப்பிளுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம ஆப்பிளை வந்து ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாயில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கிருமிகள் வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நல்ல கிருமிகளோட நல்ல செல்கள் வந்து அதிகரிக்கப்பட்டு கெட்ட கிருமிகள் வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அதாவது ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து கம்மியாக இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவங்களும் வந்து டெய்லி நம்ம apple சாப்பிட்டுட்டு வரப்போ அந்த ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய செல்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லலாங்க. ரத்த உற்பத்தி வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஆப்பிளில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த apple மேலே வந்து பார்த்திங்கன்னா மெழுகு தடவிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளில் வந்து அந்த மெழுகுலாம், அதாவது கத்தியில் வந்து க்ளீன் பண்ணி நம்ம தோலோடையும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தோலை நீக்கிட்டு நம்ம வந்து சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லலாங்க. நம்ம வந்து ஜூஸாக போட்டு நம்ம குடிக்கிறத விட நம்ம டேரெக்டாக நம்ம அப்படியே வந்து ஆப்பிளை நம்ம கடித்து சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுமையாக கிடைக்குதுன்னு சொல்லலாம். நம்ம ஜூஸாக போட்டு சாப்பிட்றப்ப நம்ம பிழிஞ்சு எடுக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா நீக்கப்படுதுன்னு சொல்லலாம். நம்ம வந்து அந்த ஜூஸை நம்ம போடுறப்ப சில நன்மை பயக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்பிளை வந்து ஜூஸாக போட்டு சாப்பிடாம அப்படியே கடித்து மென்று சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா முழு சத்துக்களுமே நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. நம்மளோட இதயத்துக்கு நல்லது. நம்மளோட எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு பலமாக வச்சுக்கிறதுக்கும், நம்மளுடைய செல்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாகவும் புத்துணர்ச்சியாகவும் நல்ல பாக்டீரியாக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்குமே இந்த apple வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தோம்னா ப்ரெக்னென்ட் லேடிஸுமே வந்து பார்த்தோன்னா தாராளமாக இந்த apple வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது பட் ஆனால் அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த மெழுகெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தோலோடு சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தோலை நீக்கிட்டு நல்லா கடித்து மென்று சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களும் முழுமையாக கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.